TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயனுள்ள பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு பேன் கார்டு வேணும் அப்படின்னா இந்த வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் இ பேன் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் வந்து இதில் அப்ளை பண்ண முடியுமோ அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் பேன் கார்டே வந்து அப்ளை பண்ணலை, ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு பேன் வந்து வேணும் அப்படின்றவங்க இந்த வெப்சைட் மூலமாக வந்து அப்ளை பண்ணி ஜென்ரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த ப்ரௌசிங் சென்டரும் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸை பார்த்தாலே போதும், இமீடியட்டாக வந்து கிரியேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணிடலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கான இ பேன் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஃபிசிக்கல் பேன் கார்டாக வந்து உங்களுக்கு சென்ட் பண்ண மாட்டாங்க. இந்த இ பேன் கார்டை வந்து நீங்கள் எங்கே வேணும்னாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் போல தான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபிசிக்கலாக வந்து வேணும் அப்படின்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இ பேன் கார்டை வந்து கலர் ஜெராக்ஸ் எடுத்து லேமினேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். யாருமே வந்து ஒரிஜினல் பேன் கார்டு வந்து மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. அந்த நம்பர் இருக்கணும், வேலிடாக இருக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த இ பேனை வந்து நீங்கள் எங்கேருந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து தான் வந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான four steps: enter Aadhaar number, O T P validation, validate Aadhaar detail, select update PAN detail. So அவ்வளோதாங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையானது உங்களுடைய டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர், ஆதாரில் கொடுத்துருக்க மொபைல் நம்பர். இப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல உங்களுடைய டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை கொடுத்து ஐ கன்ஃபார்ம் that இதை கொடுத்துட்டு கண்டினியூன்னு கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வந்து நீங்கள் சென்ட் பண்ணி ஓகே பண்ணதுக்கப்புறம் என்ன வரும்ன்றதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சிருக்கேன். Validate Aadhaar detail, your personal data based on Aadhaar eKYC. உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது ஆதாரில் ஆதாரில் இருக்க photo, Aadhaar number, name, date of birth எல்லாமே வரும். ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைனல் ஸ்டெப்பாக உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து வந்துடும். இதை வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் எடுத்துக்கலாம். உங்களுடைய மொபைலுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும். உங்களுடைய மெயிலுக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே உங்களுக்கான E PAN E PAN card வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த பேனை வந்து நீங்கள் இமீடியட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.